உலக அரசியலில் இந்தியாவின் நிலை வேகமாக வளர்ந்து கொண்டு வருகிறது. மேலும் மோடியின் ஒவ்வொரு நடவடிக்கையையும் உலக தலைவர்கள் உற்று நோக்கி வருகிறார்கள். இந்த நேரத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்டு trump தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடிக்கு சில குடைச்சல்களை மேற்கொண்டு வருவது சர்வதேச கவனத்தை பெற்றுள்ளது. ட்ரம்பின் இந்த நிலைப்பாடு இந்தியாவை பல்வேறு அரசியல் மற்றும் பொருளாதார சிக்கல்களில் சிக்க வைக்க முயற்சி என்றே பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்தியா தனது தன்னம்பிக்கை மற்றும் வளர்ந்த பொருளாதார வலிமையால் இந்த சவால்களை தாண்டிச் செல்கிறது. தற்போது இந்தியாவின் வெளிநாட்டு கொள்கை என்பது முழுமையாக தற்சார்பு பாரதத்தை நோக்கித்தான் செல்கிறது. ஐரோப்பா, ரஷ்யா, சீனா எல்லோரும் இந்தியாவுடன் நல்ல உறவு வைக்க விரும்புகின்றனர். எந்த நாடும் இந்தியாவை தவிர்த்து திட்டம் தீட்ட முடியாத நிலைமை உருவாகியுள்ளது. உலக ஊடகங்கள் இது பற்றி இந்தியா இன்று தன்னம்பிக்கையுடன் உலகத்தை எதிர்கொள்கிறது. எந்த தடை வந்தாலும் அதனை தாண்டும் பொருளாதார வலிமை இந்தியாவுக்கு உள்ளது. ராணுவ வலிமையும் தூதரக திறனும் இந்தியாவின் பக்கம் நிற்கின்றன என்பதை கூறுகிறது. இந்தியாவின் பொருளாதாரம் நான்கு ட்ரில்லியன் டாலரை தாண்டி உலகில் நான்காவது இடத்தை பிடித்துள்ளது. மக்கள் தொகையில் முதல் இடத்தில் இருக்கிறது. உலகின் மிகப்பெரிய ஏற்றுமதி நாடாகவும் இந்தியா மாறியுள்ளது. பதினான்கு லட்சம் வீரர்களை கொண்ட ராணுவம், அணு ஆயுத திறன், விண்வெளி கண்காணிப்பு, கடலோர பாதுகாப்பு என எல்லாம் இணைந்து இந்தியாவை ஒரு வல்லரசாக உயர்த்தியுள்ளது. இதற்கிடையில் ட்ரம்பின் புதிய முயற்சி ஈரானின் சபஹார் துறைமுகம் வழியாக india மேற்கொள்ளும் வர்த்தக நடவடிக்கைகளை குறிவைத்திருக்கிறது. ட்ரம்பின் இந்த மிரட்டல்களுக்கு இந்தியா பதில் சொல்லாமல் மௌனமாக இருப்பது கூட சர்வதேச மேடையில் ஒரு வலிமையான செய்தியாகவே பார்க்கப்படுகிறது. இந்தியா தனது வழியில் சென்று கொண்டிருக்கிறது, யாராலும் தடுக்க முடியாது என்ற உறுதியை உலகுக்கு தெரிவிக்கிறது. இப்படி தொடர்ந்து சதிகள் நடந்தாலும் இந்தியா தன் வலிமையால் உலக மேடையில் உறுதியாக நிற்கும். இது ஒரு புதிய இந்தியா, தன்னம்பிக்கை, வலிமை, தைரியம் கொண்ட நாடு. உலகம் அதனை ஏற்றுக்கொண்டுள்ளது. வரி என்ற அழுத்தத்திற்கு நடுவே trump பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரை அருகே வைத்துக் கொண்டு பிரதமர் மோடி மற்றும் இந்தியாவுடனான உறவு பற்றி இப்படி கூறியிருக்கிறார். ட்ரம்பின் இந்த திடீர் மாற்றத்திற்கு பிரதமர் மோடி எடுத்த ஒரு முடிவுதான் காரணம். அதாவது டொனால்டு trump india சீனாவை குறிவைத்து வரிகளை விதித்தார். நம் நாட்டிற்கும் சீனாவுக்கும் இடையே பகை உள்ளது. இதனால் இரு நாடுகளும் கைகோர்க்காது என்று அவர் நினைத்தார். ஆனால் அது நடக்கவில்லை. ட்ரம்பின் வரி விதிப்பு நடவடிக்கையால் நம் நாடும் சீனாவும் கைகோர்த்து கொண்டது. பிரதமர் மோடி சீனாவுக்கு சென்றார். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சிமாநாட்டில் பங்கேற்றார். சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்தித்து இரு நாடுகளின் உறவு, வர்த்தகம், எல்லை பிரச்சினை பற்றி பேசினார். இது ட்ரம்புக்கு சிக்கலை ஏற்படுத்தியது. இந்தியாவும் சீனாவும் ஒன்றிணைந்து செயல்பட்டால் அது ஆசியாவில் அமெரிக்காவை விலக்கி வைக்கும் என்று trump பயப்படுகிறார். இதனால் trump தனது நிலைப்பாட்டை மாற்றி மீண்டும் நம் நாட்டையும் பிரதமர் மோடியையும் சமாதானப்படுத்தும் வகையில் தொடர்ந்து புகழ்ந்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.